அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நம்முடைய உள்ளத்துக்கு ஆறுதல் மிகவும் அவசியமானது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், யார் தன்னுடைய சகோதரருக்கு ஆறுதல் சொல்கின்றார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துன்பத்திலே ஆளாக்கப்பட்ட சகோதரருக்கு கொடுக்கக்கூடிய நன்மையை போன்று ஆறுதல் சொல்கின்றாரே அந்த சகோதரருக்கும் அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது ஒரு நோயாளி இருக்கிறார், அவருடைய உள்ளம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், ஆனால் அவருக்கு அல்லாஹ் நன்மையை பதிவு செய்திருக்கிறார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த நோயாளியை நாம் விசாரிக்க செல்கின்றோம், அல்லது இறந்தவர்களுடைய வீட்டுக்கு சென்று அவர்களை நாம் என்ன செய்கிறோம், விசாரிக்க செல்கின்றோம். அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக அவர்களை விசாரிக்க செல்கின்றோம். அவர்களெல்லாம் எவ்வளோ உள்ளத்திலே கஷ்டப்பட்டிருப்பார்கள், துன்பப்பட்டிருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு அதன் மூலியமாக நன்மையை தருகின்றான். அப்படி என்றால் யார் ஆறுதல் கூறுகின்றார்களோ துன்பப்பட்டவருக்கு, துன்பப்பட்டவர் எந்த நன்மையை பெறுகின்றாரோ அதே நன்மையை ஆறுதல் கூறுகின்றாரே தன்னுடைய சகோதரருக்கு அவரும் பெறுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் என்பதாக சொன்னால் ஆறுதல் கூறுவது மிகவும் அவசியமானது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஹைதராபாத்திலே ஒரு பெண் மருத்துவரை சைபர் குற்றவாளிகள் மிரட்டி ஆறு லட்சத்தை என்ன செய்து விட்டார்கள், கொள்ளையடித்து விட்டார்கள் ஃபோன் மூலியமாக. பாருங்கள், அந்த பெண் மருத்துவர் அந்த துக்கத்தினால் மாரடைப்பு ஏற்பட்டு மரணத்தை சந்தித்தார். பெண் மருத்துவருக்கு ஆறு லட்சம் என்பது ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனால் அதை அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வதற்காக யாரும் பக்கத்திலே ஆறுதல் சொல்வதற்கு அது சாதாரணமான ஒரு விஷயம்தான், வெட்டுத்தள்ளு என்பதாக ஆறுதல் சொல்வதற்கு பக்கத்திலே யாரும் இல்லாத காரணத்தினால் அந்த ஆறு லட்சத்தை அந்த சைபர் குற்றவாளிகளிடத்திலே இழந்து விட்டோமே என்ற வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு அவர் மாரடைப்பில் இறந்து விட்டார். கண்ணியத்துக்குரியவர்களே, நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஆறுதலை கேட்டிருக்கிறார்கள். நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். அல்லாஹ்விடத்திலே ஆறுதல் கேட்டால் நிச்சயமாக நம்முடைய உள்ளங்கள் மாறுதல் ஏற்படும். அதாவது துக்கத்திலிருந்து நாம் சந்தோஷத்திற்கு திரும்பலாம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவின் மூலியமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துவா செய்திருக்கிறார்கள். ரப்பி கஃபிர்லி, அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக, வர்ஹம்னி, என் மீது இரக்கம் காட்டுவாயாக, வஜுபுர்னி, எனக்கு நீ ஆறுதல் தருவாயாக, வர்சுக்குனி, எனக்கு நீ உணவளிப்பாயாக, வர்ஃபானி, என்னை நீ உயர்ற்றுவாயாக என்பதாகெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். இதிலே குறிப்பாக வஜுபுர்னி, எனக்கு நீ ஆறுதல் தருவாயாக என்பதாக ஏன் அல்லாவிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள்? மனிதர்களால் ஆறுதல் சொல்லதான் முடியும், ஆறுதலை கொடுப்பது அல்லாஹ் மட்டும்தான். அதனால்தான் வஜுபுர்னி என்பதாக துவா செய்திருக்கிறார்கள்.